இலங்கையோ இந்தியாவோ எல்லாமே மாப்பியாக்கள் கையில் தான் இருக்குது. அதனால் அதை எதிர்த்து போராடுறது மக்கள் புரட்சி தான். அது
மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டிய ஒரு நேரமாக இருக்கிறது. இன்றைக்கு நமக்கு உரிமை இருக்கிறது, நீங்கள் கேட்க முடியும்.
அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் எங்கும் அர்ச்சனா, எதிலும் அர்ச்சனா. ஆம், வேண்டும் வேண்டும் அர்ச்சனாவே வேண்டும் என்ற மக்களின் எழுச்சி பொதுவெளியில் முடக்கப்பட்டுள்ள நிலையில் இங்கே Dr_Archchuna அவர்களுக்கு ஆதரவாக தமிழக ஐரோப்பிய உறவுகள் தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார்கள். வாங்க அந்த கருத்துக்களின் காணொலிக்கு செல்லலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.
உறவுகளுக்கும் எனது காலை நேர வணக்கம். நான் தொடர்ந்து இந்த மருத்துவர் அர்ஜுனா ஐயா அவர்களின் அந்த நிகழ்வை கவனித்து வருகிறேன். நான் தமிழ்நாட்டில் உள்ள சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவன். எனது பெயர் ஏ யோகேஸ்வரன்.
தவறு இருந்தால் மன்னிக்கவும்.
என்னவென்றால், நாம் தொடர்ந்து இந்த பதிவுகளையோ நமது கருத்துக்களையோ சொல்வதால் எந்த பயனும் ஏற்பட போகிறதில்லை. அவர் ஒரு அரசு ஊழியர். அவர் அவரின் நிலைப்பாட்டை தெரிவித்து கொண்டிருப்பார். இப்போ இத்தனை உறவுகள் இதில் இணைஞ்சிருக்கீங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்களே தனியாக ஒரு கட்டமைப்பை உருவாக்கணும். உருவாக்கி அடுத்த கட்ட நகர்வுக்கு நீங்கள் தான் நகரணும். அவர் சொல்லுவார், அவர் செய்வார் அப்படின்ட்டு ஒரு காலமும் இருக்காதீங்க. ஏன்னா பாவம் அவர் ஒரு அரசு ஊழியர். அரசுங்கிறது வந்து எப்படி சொல்கிறதுனா, பல மாப்பியாக்களோட கூடாரமாக தான் ஒரு அரசு செயல்படும். தன்னிச்சையாக செயல்படுறதுக்கு ஒரு முடிவெடுக்கிறதுக்கான அந்த அரசுக்கள்லாம் எனக்கு தெரிஞ்சு இப்போ உலகத்தில் சில நாடுகளில் தான் இருக்குது. இலங்கையோ இந்தியாவோ எல்லாமே மாப்பியாக்கள் கையில் தான் இருக்குது. அதனால் அதை எதிர்த்து போராடுறது மக்கள் புரட்சி தான். அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் நான் சொல்லணும்னா, எங்கள் தமிழ்நாட்டில் நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தை சொல்லுவேன். ஏன்னா அந்த போராட்டத்துக்கு மிகப்பெரிய எந்த அரசியல் பின்பலமும் இல்லை. அதாவது பீட்டாங்கிற அமைப்பு ஒரு மாப்பியா அமைப்பு, அதாவது நாட்டு ரக மாடுகளை ஒழிக்கிறதுக்காக அவங்க திட்டம் போட்டு பண்ணி உச்ச நீதிமன்றத்துக்கு போய் தடை வாங்கிட்டாங்க. அதை எதிர்த்து மிகப்பெரிய மெரினா புரட்சி எப்படி நடந்துச்சுன்னா, இந்த மாதிரி தன்னெழுச்சியான குழுக்கள் சேர்ந்து தான் உருவாக்குனது. எந்த அரசியல்வாதியவோ எந்த ஒரு இயக்கத்தின் தலைவரையோ யாரையுமே தலைமை ஏற்காமல் இளைஞர்களாக நாங்களாக போய் மெரினாவில், அப்போ நான் சென்னையில் படிச்சுக்கிட்டு இருந்த காலம், நான் சென்னை பல்கலைக்கழகத்தில் படித்த மாணவன், அப்படி தான் நடந்துச்சு. அது மாதிரி நீங்கள் ஒரு கட்டமைப்பு உருவாக்குங்க. உருவாக்கி இப்போ Chavakachcheri வைத்தியசாலையில் மட்டும் இது நடக்கலை, எல்லா வைத்தியசாலைகள்லையும் இருக்குது. அப்போ மக்கள் வந்து ஒரு குழுவை கட்டமை கட்டமைச்சு நீங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் நேராக போங்க. ஏன்னா இது அடிப்படை உரிமை. இந்த மருத்துவமனையில் அங்கே உள்ள அந்த ஒரு அதிகாரி இருப்பார், அவர்கிட்ட கேள்வி எழுப்புங்க. இந்த மருத்துவமனையில் எத்தனை மருத்துவர்கள் இருக்காங்க, இந்த மருத்துவமனைக்கு என்னென்ன ஒதுக்கியிருக்காங்க, இங்கே என்னென்ன நடைமுறையில் இருக்குது, அதெல்லாம் நடைமுறைப்படுத்துதா? நீங்கள் ஒரு குழுவை அமைச்சு அரசாங்கத்தை அந்த இத்தனை பேர் நாங்கள் இந்த குழுவில் இருக்கோம், இது வந்து ஒரு மக்களுக்கான நல்லது செய்கிறதுக்கான ஒரு குழுன்னு அதை ஏற்படுத்தி அதை அரசாங்கத்துக்கு தெரிவிச்சுட்டு நீங்கள் நேரலையில் போங்க. இப்போ எத்தனையோ தொலைக்காட்சி, யூடியூபர், செய்தி நிறுவனங்களை எல்லாத்தையும் கூட்டிகிட்டே போங்க. இரவு நேரங்களில் இந்த நேற்று கூட chavakachcheriயில் வந்து இரவில் ஆள் இல்லைங்கிறாங்க. நேரடியாக போய் அதை ஒரு வீடியோவாவோ ஒரு ஆதாரமாகவோ எடுத்து அரசாங்கத்துக்கு தெரிவிங்க, மக்கள் முன்னாடி போட்டு காட்டுங்க. அப்படி இருந்தால் தான் வந்து இந்த மருத்துவ மாபியாக்களை வந்து ஒழிக்க முடியுமே ஒழிய, தனி ஒரு நம்ம எப்படி சொல்கிறதுனா நம்மளோட சுமை எல்லாமே வந்து ஒருத்தர் மேலே சுமத்திட்டு நம்ம வேடிக்கை பார்க்குற மாதிரி இருக்குது. என்னோட கருத்து இது. அதனால் தயவு செய்து மருத்துவர் அவரோட பாட்டுக்கு இய இயங்கிக்கிட்டு இருக்கட்டும். அவர் அவரோட போராட்டங்கள், அவருடைய அந்த வழக்கு, நீதிமன்ற வழக்குகள், அவருக்கு என்னென்ன அவர் பக்க நியாயங்கள் இருக்கோ அவர் அதை எதிர்த்து போராடட்டும். அவருக்கு என்ன உதவி தேவையானாலும் நம்ம பண்ணலாம், அவர் சொல்கிறத நம்ம செய்யலாம். ஆனால் அதையும் தாண்டி நமக்கான கடமைகளை நம்ம கண்டிப்பாக நிறைவு செய்யணும். அப்படி இருந்தால் தான் இது வந்து மக்கள் போராட்டமாக ஒரு வெற்றியை காணலாமே ஒழிய, இல்லை என்றால் அப்படியே நீர் பூர்த்த நெருப்பாக அணைச்சி விட்ருவாங்க. இப்போ தமிழ்நாட்டிலையும் சரி உலகளவுலையும் சரி, அரசுக்கு எதிராக ஒரு போராட்டம் நடக்குதுன்னா முதல்ல அரசு வருதோ இல்லையோ அதனால பயன்பெறுற மாபியாக்கள் தான் வந்து முதல்ல அதை அமுக்க பார்ப்பாங்க. அதுக்கான எல்லா விடயங்களையும் செய்வாங்க. பொதுமக்களுக்கு காசா என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணுவாங்க. அதனால இது வந்து மிகப்பெரிய மக்கள் சக்தியாக வந்து இதை ஒரு வெற்றி காண முடியுமே ஒழிய, தனிப்பட்ட ஒரு மருத்துவரை வச்சு அவர் தோளில் எல்லாத்தையும் சுமத்திட்டு நம்ம வேடிக்கை பார்த்துட்டு கருத்தும் குரல் பதிவும் போட்டு ஒரு காலமும் நடக்காது. நானே இந்த குரல் பதிவை போடக்கூடாதுன்னு நினச்சேன். சரி, என் மனசு தாங்கலை, அதனால போட்டுட்டு. ஏன்னா நான் தமிழ்நாட்டில் இருக்கிறேன், என்னால் அங்கே வந்து போராட முடியாது. என்னோடய கருத்து இது. தவறு இருந்தால் மன்னிச்சுக்குங்க.
மக்களே, எனது கடமையில் இணைந்து கொள்வோம். சமுதாயத்துக்கு நல்லதை செய்ய துணிந்திடுவோம். இது வந்து ஒரு போராட்டத்துக்கான அழைப்பு இல்லை, இது உரிமைக்கான ஒரு அழைப்பாக இதை நீங்கள் எண்ணிக்கொள்ளுங்கள். இந்த நாட்களிலும் வந்து அதாவது டாக்டர் அச்சுதனுடைய இந்த காரியத்தோடு மக்கள் நீங்கள் வந்து உங்களை நீங்களே நிதானித்து அறிந்து கொள்ளுங்கள். உங்களை நீங்களே வந்து ஆயத்தப்படுத்த வேண்டிய ஒரு காரியமாக இருக்கிறது. உரிமைக்காக குரல் கொடுக்குங்கள்.
எல்லா அதாவது வைத்தியர்கள் இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் எல்லா வைத்தியர்களும் வந்து இன்றைக்கு வந்து தனியார் மருத்துவமனைகளை வந்து கட்டி அல்லது தனியார் மனை மருத்துவமனைகளிலே வந்து வேலை செய்கிறவர்களாக காணப்படுறார்கள். அவர்களுடைய டியூட்டி டைம்ல வந்து இன்றைக்கு வந்து வேலை செய்கிறார்கள். அதாவது சர்ஜரிக்காக தனியார் வைத்தியசாலைகளுக்கு வருகிறார்கள். அனஸ்தீசியா கொடுக்கறதுக்கு இன்றைக்கு வந்து தனியார் வைத்தியசாலைக்கு வருகிறார்கள். அது மாத்திரமல்ல, தாங்களே கட்டி வைத்திருக்கின்ற தங்கள் நடத்தப்படுகின்ற தனியார் வைத்தியசாலைகளுக்கு வந்து அவர்களுடைய டியூட்டி டைம்ல அரசாங்கத்துல வேலை செய்ய வேண்டிய அவங்களுடைய டியூட்டி டைம்ல வந்து அவர்கள் வந்து தங்களுடைய காரியங்களை வந்து தங்களுடைய வேலைகளை அவர்கள் செய்கிறார்கள். எங்க தெரியுமா? பிரைவேட்டா செய்றாங்க. ஆனால் வந்து அரசாங்கத்திலும் சம்பளம் வாங்குறார்கள். மக்கள் உங்களுடைய வரி பணத்துல தான் ஒவ்வொரு வைத்தியர்களும் வந்து சம்பளம் வாங்குறார்கள். அது மாத்திரமல்ல, நம் அதாவது இலங்கை தேசத்தில் இருந்து ஒவ்வொரு அதாவது வைத்தியர்கள் மாத்திரமில்லை, ஒவ்வொரு உத்தியோகஸ்தரும் வந்து ஒவ்வொரு படித்தவர்களும் வந்து அவர்கள் வந்து இலவசமாய் படித்தவர்கள். இலவசமாக இலங்கை அரசாங்கத்தினால வந்து அவர்கள் வந்து படி படி அதாவது படிக்க வைக்கப்பட்டார்கள். அவர்கள் படித்தது எல்லாமே வந்து இலவசமாய் படித்தார்கள். அதே நேரத்தில் வந்து மக்களுடைய பணத்துல, மக்களுடைய வரி பணத்துல, மக்களுடைய வியர்வையில வந்து படித்தவர்கள். அவர்கள் இன்றைக்கு வந்து மக்களுக்கு சேவை செய்யாமல் இன்றைக்கு வந்து தங்களுக்காகவே அவர்கள் தங்களுடைய வயிற்று பிழைப்புக்காக, தங்களுடைய குடும்பத்தினருக்காக, தங்களுடைய சுகபோக வாழ்வுக்காகத்தான் அவர்கள் வந்து இந்த நாட்களை வந்து அதாவது சொந்தமாக டிஸ்பென்சரி எல்லாம் கட்டி அவர்கள் வைத்து வாழ்கிறார்கள். வடக்கு கிழக்குல மாத்திரமல்ல, அதாவது பெரும்பாலும் எல்லா இடங்களிலும் அப்படித்தான் நடக்குது. இன்றைக்கு வந்து மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டிய ஒரு நிறமாக இருக்கிறது. இன்றைக்கு நமக்கு உரிமை இருக்கிறது, நீங்கள் கேட்க முடியும். அதாவது ஒவ்வொரு பிரைவேட் வைத்தியசாலைக்கு முன்பாகவும் வந்து நான் வந்து அதாவது அகிம்சை வழியில வந்து நான் வந்து போராட்டத்தை நடத்த முடியும். அதாவது நாம கேட்க முடியும். இன்றைக்கு நீங்க கேட்க முடியும். நிச்சயமா நீங்க சிந்தித்து பாருங்க. இதை நான் வந்து யாரையுமே வந்து தூண்டி விடல, நான் சிந்தித்து பாருங்க. இன்றைக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து பணம் இல்லை. அப்ப வந்து அவங்க வந்து கடன் பட்டு மிகவும் வந்து வருத்தத்தோடு அவங்க வந்து இன்றைக்கு வந்து ஒரு சர்ஜரியோ அல்லது வந்து ஒரு செக்அப் ஈஸியா ஒரு பிளட் செக்அப் பாருங்க. எங்கேயாவது வந்து இன்றைக்கு வந்து பிளட் செக்அப் வந்து அரசாங்க வைத்தியசாலையில வந்து செய்கிறார்களா? இல்ல. எல்லாருமே வந்து பிரைவேட்ல போய் அனுப்பி அங்கே வந்து பிளட் செக்அப்ல இருந்து எல்லாமே வந்து இன்றைக்கு வந்து பணம் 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 பணம். இன்றைக்கு ஒரே ஒரு காரியத்தை செய்ய முடியும். அதாவது பிரைவேட்ல வேலை செய்யறவர்கள் கவர்மெண்ட்ல வேலை செய்யக்கூடாது, கவர்மெண்ட்ல வேலை செய்யறவர்கள் பிரைவேட்டை நடத்தக்கூடாது, பிரைவேட் வைத்தியசாலைக்கு வரக்கூடாது. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு தாழ்மான சம்பளம் கொடுக்கப்படுறது. இந்த காரியங்களை முன்வைத்து ஏன் நாம் வந்து நமது கடமை போராட முடியாது? நமது கடமை ஏன் கேட்கக்கூடாது? நமது கடமை அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்துங்க, தெரியப்படுத்துவோம். நம்ம அரசாங்கத்தை தூண்டுவோம். இது ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு நல்ல ஒரு காரியமாக அவர்கள் டிசிஷன் மேக் பண்ண முடியும். பார்லிமெண்ட் இதை குறித்து பேச வேண்டும், பேச முடியும். அதற்கான எம்பிகளை கூட நாம் வந்து மினிஸ்டரை கூட நாம் வந்து ஆயத்தப்படுத்த முடியும். அதாவது பிரைவேட்டா வேலை செய்றவர்கள் கவர்மெண்ட்ல வேலை செய்ய முடியாது, கவர்மெண்ட்ல வேலை செய்றவர்கள் வந்து பிரைவேட்டா வந்து நடத்த முடியாது. ஏன் நடத்த வேண்டும்? இதே காரியத்தை வந்து நாம் வந்து அதாவது டீச்சர்ஸுக்கு எல்லா ஆசிரியர்களுக்கும் வந்து வைக்க வேண்டும். அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து படிப்பிக்கிறவர்கள் வந்து பிரைவேட்டா வந்து டியூஷன் கொடுக்க கூடாது. அந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டும். அதற்காக மக்கள் குரல் கொடுக்க வேண்டும். அவர்கள் வந்து சம்பளம் உயர்த்துவது உயர்த்த வேண்டும், சம்பளம் ஏற்றிக் கொடுக்க வேண்டும் என்று எந்த ஒரு போராட்டத்தையும் நடத்த முடியாது. ஆசிரியருடைய போராட்டமே வந்து அது வந்து அதாவது அவர்கள் உண்மையாக வந்து அரசாங்கத்தில் வேலை செய்கிறார்கள் என்று சொன்னால் டியூஷன் கொடுக்காட்டி அவங்களுக்கு சம்பளம் உயர்த்தி கொடுக்கப்படும். ஆனால் வந்து அரசாங்கத்தில் வேலை செய்றவங்க எல்லாருமே வந்து டியூஷன் கொடுக்குறாங்க, மக்களிடம் பிள்ளைகளிடம் வந்து பணத்தை பெற்றுக் கொள்கிறாங்க. இன்றைக்கு வந்து மக்கள் வாழ்வாதாரம் இழந்த நிலையை காணப்படுறாங்க, மக்களுடைய பொருளாதாரத்தில் வீழ்ச்சியை காணப்படுறாங்க. ஆனால் வந்து இவர்கள் வந்து சுகபோகமாக வாழ்கிறார்கள். தயவு செய்து மக்களே, நீங்கள் எமது கடமையிலே நீங்கள் இணைந்து நீங்கள் வந்து இதற்காக குரல் கொடுக்க வேண்டும். ஐயம் செய்வதில்லை. யாருமே வந்து எந்த ஒரு காரியத்தையும் வந்து மக்களுக்கு இடைஞ்சலாக, போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக இல்லாதபடி நாம் நம்முடைய உரிமையை கேட்பதற்கு ஏன் முடியாது? இப்ப நாம் வந்து அதாவது இதே ஒரு தீயாக, ஒரு தீக்குச்சியாக நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். இந்த அந்த காரியத்தை நீங்கள் வந்து நிச்சயமாக வடக்கு கிழக்குல மாத்திரமல்ல எல்லா இலங்கையிலையும் வந்து இது வந்து இந்த நியாயமான கோரிக்கை பற்றி எறிய வேண்டும். இதை வந்து அரசாங்கத்தில் சிந்திக்க வேண்டும். தயவு செய்து பிளீஸ் இதை நீங்கள் வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள், நீங்களும் சிந்தியுங்கள், செயல்படுங்கள். நிச்சயமாகவே அதாவது மக்களுக்கு ஒரு விடிவு உண்டு.